நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்திய கடற்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு ஆடு வந்து சிக்கியிருக்கு. அதுவும் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து இப்போ வசமாக சிக்கியிருக்கு. அவர் யார் என்ன அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான, அதாவது SCO மாநாடு நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து கொண்டுட்டு வந்த அந்த கூட்டு அறிக்கையில் கையெழுத்து போட India வந்து மறுத்திருக்காங்க. ஒரு தரமான சம்பவத்தை வந்து India செஞ்சுருக்காங்க. அப்படி SCO மாநாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா India வந்து குறிப்பாக பிரதமர் Modi அவர்கள் வந்து நம்ம மேலே தாக்குதலை வந்து மீண்டும் நடத்துவார், அதனால India வை கம்பேர் பண்ணும்போது நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ பாகிஸ்தான் வந்து கதற ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய இந்த கதறலுக்கு பின்னாடி இருக்கும் அந்த காரணத்தை பற்றியும் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம வந்து ஃபேஸ்புக் பேஜ்லையும் வந்து பேசுகிறோம் நண்பர்களே. அதே போல் நம்மகிட்ட இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலைனாலும் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதனுடைய லிங்க் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சீனாவுடைய கிங்டாவோ நகரில் SCO அமைப்புடைய கூட்டம் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. இதில் உறுப்பு நாடுகள் சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள், முக்கிய அதிகாரிகள் வந்து பங்கேற்றாங்க. இந்திய சார்பில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த நிலையில தான் கூட்டு அறிக்கையில India வந்து கையெழுத்திட மறுத்திருக்காங்க. ஒரு கெத்தான சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பார்த்தீங்கன்னா 26 அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இந்த கொடூர தாக்குதலை பற்றி கூட்டு அறிக்கையில எந்தவித குறிப்பும் இல்லை. பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவுடைய துணை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது பொறுப்பேற்றாங்க. India வந்து இந்த தாக்குதலை கூட்டறிக்கையில சேர்க்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனால் சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் வந்து இதை தவிர்த்திருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கும் பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் நடக்கும் சம்பவங்கள் பற்றி இந்த கூட்டறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக உங்க நாட்டில் நடக்கும் பிரச்சனையை பற்றி, அதுவும் பலுச்சிஸ்தான் மக்கள் வந்து பாகிஸ்தானை வந்து இரண்டாக பிரிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. அந்த தாக்குதலை பற்றி இந்த கூட்டறிக்கையில் சொல்லியிருக்கீங்க. உலகம் முழுவதும் அறிந்த இந்த ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் நடந்த தாக்குதலை பற்றி நீங்க குறிப்பிடவே இல்லை, நாங்கள் சொல்லி நீங்க குறிப்பிடலை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி கையெழுத்து போடுவேன் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து காட்டமாக பதிலளிச்சிருக்கிறாரு. மேலும் பலுச்சிஸ்தான் பத்தி அந்த கூட்டறிக்கையில் இருந்துச்சு இல்லையா, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா India தான் பலுச்சிஸ்தான்ல தாக்குதலை தூண்டி விடுகிறது அப்படிங்கிறது போல அந்த அறிக்கையில இருந்திருக்கு. அதே போல பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பல காலமாகவே வந்து இதைத்தான் சொல்லிட்டு வருது. பலுச்சிஸ்தான்ல நடக்கும் பிரச்சனைக்கு India தான் காரணம், அவங்க தான் வந்து பலுச்சிஸ்தான் போராளிகளை வந்து தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதே மாதிரி தான் இந்த கூட்டறிக்கையிலும் இருந்திருக்கு. ஆக இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அறிக்கையில பயங்கரவாத தாக்குதல் பத்தி எதுவும் சொல்லாம பலுச்சிஸ்தான் பத்தி மட்டும் பேசியிருந்தது India வுடைய தேசிய நலன்களை பிரதிபலிப்பதாக இல்லை அப்படின்னு நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
மேலும் பயங்கரவாதத்துக்கு எதிராக ஜீரோ சகிப்புத்தன்மை கொள்கையை India வந்து பின்பற்றுது. எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் அதற்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளை வெளிப்படையாக விமர்சிப்பதை India வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. அதனால இந்த கூட்டறிக்கையில India வந்து கையெழுத்திடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பத்தி ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மேலும் என்ன சொல்றாங்கன்னா, பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிக்கும் நாடுகள் அதன் விளைவுகளை வந்து சந்திக்கணும். பயங்கரவாதிகள் பதுங்கும் மையங்கள் வந்து இனி பாதுகாப்பானவை அல்ல அப்படின்னு வெளிப்படையாக கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. India வந்து கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்ததுனால SCO கூட்டத்துடைய முடிவுல எந்த ஒரு கூட்டு பிரகடனமும் வெளியிடப்படலை. இது பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்துல உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டியதின் அவசியத்தை India வந்து மீண்டும் வலியுறுத்தியுள்ளதை காட்டுது. குறிப்பாக சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் பயங்கரவாதத்தை பத்தி பேசுவதை தவிர்க்க முயற்சிக்கும் போது சர்வதேச மன்றங்கள்ல வந்து India தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டில் தனித்து நிற்கும் அப்படிங்கிறத இந்த முடிவு மூலமா நாம பார்க்க முடியுது. அதனால நாங்க எதுக்கும் அஞ்ச மாட்டோம். பயங்கரவாதத்தை ஒழிக்கிறது வரைக்கும், பயங்கரவாதத்தை அடியோட ஒழிக்கிறது வரைக்கும் India ஓயாது. அது வரைக்கும் எங்கே வேணுமானாலும் எப்ப வேணுமானாலும் பயங்கரவாதத்துக்கு எதிராக India வந்து குரல் கொடுக்கும். India வில் நடந்த பிரச்சனையை பத்தி நீங்க சொல்லாம ஒரு கூட்டறிக்கையை தயாரிச்சிருக்கீங்கன்னா இந்த கூட்டறிக்கையில நாங்க கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு ஆணித்தரமாக ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை SCO மாநாட்டில் வந்து India வந்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே India வுடைய இந்த துணிச்சலான முடிவை வந்து நாம பாராட்டி தான் ஆகணும் நண்பர்களே. India வுடைய இந்த துணிச்சல் வந்து இப்போ மட்டும் நடக்கல, கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக, அதாவது பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் India வுடைய துணிச்சல் ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் நாம காட்டும் துணிச்சல் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய அமைச்சர்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய இராணுவம் துணிச்சலாக போரிடுறதுக்கோ அல்லது சண்டையிடுறதுக்கோ இவ்வளவு தூரம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மிக முக்கிய காரணம் நாம நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் கொடுத்திருக்கும் அந்த முக்கியத்துவம் தான் அப்படிங்கிறத இதன் மூலமாக எடுத்துக்காட்டுது. அதனால இனி பாகிஸ்தான் மட்டுமல்ல, சீனா மட்டுமல்ல, எந்த நாடும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக பேசினாங்கன்னா அவங்கள உடனடியாக ஸ்பாட்லேயே வெளுத்து வாங்குவாங்க India அப்படிங்கிறத இதன் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததாக சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒருவரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த ஆள் வந்து கடற்படையுடைய தலைமையகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பல ஆண்டுகளாக உளவு பார்த்து வந்தது தெரிய வந்திருக்கு. ஆன்லைன் விளையாட்டுல பெரிய நஷ்டத்தை சந்திச்ச அவர் அதை ஈடுகட்டுறதுக்காக இது போல உளவு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததாக பலரும் கைது செய்யப்பட்டாங்க. குறிப்பாக யூடியூபர்ஸ், காவலாளி, கல்லூரி மாணவர் அப்படின்னு பலரையும் இவங்கெல்லாம் நமக்கு எதிராக உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்து கைது செஞ்சாங்க. இதற்கிடையில தான் இந்திய கடற்படையுடைய தலைமையகத்திலேயே பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISIக்காக பல ஆண்டுகளாக உளவு பார்த்த நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் வந்து ஆபரேஷன் சிந்தூரின் போதும் கூட உளவு பார்த்ததாக சொல்லப்படுது. இது தொடர்பாக விஷால் யாதவ் அப்படிங்கிற நபரை காவலர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. விஷால் யாதவ் அப்படிங்கிற அந்த நபர் கடற்படை மற்றும் பிற பாதுகாப்பு பிரிவுகள் தொடர்பான ரகசிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து அனுப்பியிருக்கிறாரு. பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் பணத்தை வாங்கி கொண்டு இந்த தகவலை அவர் பகிர்ந்திருக்கிறாரு. அவருடைய மொபைல் போன்ல இருந்து பெறப்பட்ட தரவுகள் வந்து இதை உறுதி செஞ்சிருக்கு.
ஹரியானாவை சேர்ந்தவர் தான் இந்த விஷால். கடற்படை தலைமையகத்தில் எழுத்தாளராக பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. அவர் உளவு பார்த்தது உறுதியான நிலையில ராஜஸ்தான் போலீசாருடைய உளவு பிரிவால விஷால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். எல்லை மாநிலம் அப்படிங்கிறதுனால ராஜஸ்தான் மாநில சிஐடி உளவு பிரிவினர் வழக்கமாகவே பாகிஸ்தான் உளவுத்துறை நடவடிக்கைகளை கண்காணிச்சுட்டு வருவாங்க. அப்படி கண்காணிக்கும் போதுதான் விஷால் வந்து சிக்கியதாக சொல்லப்படுது. இது தொடர்பாக மூத்த போலீஸ் அதிகாரி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது விஷ்ணுகாந்த் குப்தா அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, சமூக வலைதளங்கள் மூலம் பாகிஸ்தான் உளவு அமைப்பின் பெண் உளவாளியுடன் விஷால் வந்து தொடர்ந்து தொடர்புல இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பிரியா சர்மா அப்படின்னு தன்னை அழைத்து கொள்ளும் அந்த பெண் முக்கியமான ரகசிய தகவல்களை பெறுவதற்காக அவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷால் யாதவ் வந்து ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு அடிமையாகி அதுல அவருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதனால குடும்பத்தை நடத்தவே முடியாத அளவுக்கு அவருக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கு. பண தேவை அதிகரித்ததுனால தான் அவர் இது போல பணத்தை வாங்கி கொண்டு உளவு பார்க்க தொடங்கியது அப்படின்னு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து அதாவது விஷால் இருக்கார்லே, அவர் வந்து கிரிப்டோ கரன்சி மூலமாகவும் பணத்தை பெற்றிருக்கிறாரு. சில சமயம் நேரடியாகவும் வங்கி கணக்குகள் மூலமாகவும் பணம் பெற்றிருக்கிறாரு. விஷால் யாதவிடம் தற்போது ஜெய்ப்பூர்ல விசாரிச்சுட்டு வர்றோம். மாநில போலீசாரும் மத்திய புலனாய்வு அமைப்பினரும் இணைந்து விசாரணை நடத்திட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மோசடியில வேற யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு, எவ்வளவு முக்கியமான தகவல்களை இந்த நபர் அனுப்பியிருக்கிறார் அப்படிங்கிற குறித்த தகவல்களை போலீசார் வந்து விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த காலத்துல சமூக வலைதளங்கள் மூலம் எந்த அளவுக்கு தவறான காரியங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத இது காட்டுது. அதே போல நம்முடைய கருத்து என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல யாராச்சும் தொடர்பு கொண்டு சந்தேகத்திற்கிடமான வகையில நடந்து கொண்டாங்கன்னா மக்களாகிய நாம் வந்து உஷாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அவங்க கிட்ட நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் இது போன்ற நடவடிக்கைகள் பத்தி நமக்கு ஏதாவது தெரிய வந்துச்சுன்னா உடனடியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் பாகிஸ்தானை உளவியல் ரீதியாக பாதிச்சிருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துல மீண்டும் பாகிஸ்தானை India தாக்கும். ஏன் அப்படின்னா, இந்தியாவுடைய நவீனமயமாக்கல் நடவடிக்கையை ஒப்பிடும்போது பாகிஸ்தான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பாகிஸ்தானுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஓமர் அயூப் கான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் நம்மளை வந்து தாக்க முயற்சி செஞ்சாங்க. இந்த முயற்சிகளை எல்லாம் முறியடிக்கப்பட்டு மட்டும் இல்லாமல் நம்முடைய நாடு நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டுச்சு. இதனை அடுத்து தான் பாகிஸ்தான் வந்து கெஞ்சினாங்க, நம்முடைய நாடும் சண்டையை நிறுத்தினாங்க. இப்போது கொஞ்சம் அமைதி வந்து எல்லையில நிலவிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முடியல. பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினாலோ எல்லையில வாலாட்டினாலோ மீண்டும் உரிய முறையில தாக்குதல் கொடுக்கப்படும் அப்படின்னு நம்முடைய நாடு தெரிவிச்சிருந்தாங்க. இதனால பாகிஸ்தானுடைய எம்பிக்கள் பலரும் பயத்திலேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்த நிலையில தான் இந்த பயத்தை வெளிப்படுத்தி பாகிஸ்தானுடைய நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவரான ஓமர் அயூப் கான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இவர் வந்து முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சியை சேர்ந்தவர். பாகிஸ்தானுடைய தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியை சேர்ந்த ஒமர் அயூப் கான் India வந்து மீண்டும் பாகிஸ்தானை இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள தாக்கலாம் அப்படின்னு தன்னுடைய பயத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இது பற்றி அயூப் கான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவுடைய நவீனமயமாக்கல் நடவடிக்கையை ஒப்பிடும்போது பாகிஸ்தான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. பாதுகாப்பு துறைக்கு India செய்யும் முதலீடு அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போகுது. அடுத்த தலைமுறைக்கான ஏவுகணை முதல் போருக்கான ட்ரோன் சிஸ்டம்களில் India முதலீடு செய்கிறாங்க. இது நம்முடைய நாட்டுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு. மேலும் India பாகிஸ்தான் இடையிலான ஸ்ட்ராட்டஜிக் கேப்பபிலிட்டிஸ் இடையிலான இடைவெளி அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து அதிகமாக இருக்கு. பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடைய நிர்வாகம் நம் நாட்டுடைய தேசிய பாதுகாப்பை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்காங்க. இது வந்து தேசிய பாதுகாப்பு நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அச்சம் வந்து இருக்கு. நாட்டுடைய பாதுகாப்பு தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு பதிலாக அரசு வந்து சமாதானம் செய்வதில் இறங்கியிருக்கு. இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை பாகிஸ்தானை வந்து உளவியல் ரீதியாக பாதிச்சிருக்கு, அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. இதனால இராணுவ பட்ஜெட்ல அரசு வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு அவர் கதறி பேசியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.